ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சுடிதார் கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். முதல்ல டாப் தான் கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு உங்களோட சுடிதார் லைனிங்கை வந்துட்டு நாலாக ஃபோல்டு பண்ணி விட்டுக்கோங்க. மடிப்பு உங்கள் பக்கம் இருக்க மாதிரியும் ஓப்பன் சைடு வந்து அந்த பக்கம் ஆப்போசிட் சைடு இருக்க மாதிரியும் வச்சுக்கோங்க. இப்போது ஷோல்டர்லேருந்து ஆறரை இன்ச்சுக்கு ஒரு மார்க்கு, அதுக்கப்புறம் கீழே வந்து பதினாலரை இன்ச்சுக்கு, பதினாலு அல்லது பதினாலரை, இப்போ நான் பதினாலு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இருபத்தி ஒன்றரை இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ ஹைட் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் ஹைட் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சுற்றளவு உள்ளவங்க வந்து ஓரளவுக்கு ஹைட்டாக உள்ளவங்க தான், அதனால நான் வந்துட்டு இந்த அளவில் மார்க் பண்ணிக்கிட்டேன். ஓகேங்களா? இடுப் முதல்ல வந்துட்டு மார்பு சுற்றளவு வந்து முப்பத்தி ஒன்பது இன்ச்சு, அதை நாலாக நம்ம டிவைட் பண்ணிக்கிறோம். நாலாக டிவைட் பண்ணி எவ்வளோ வருதோ அதை மார்க் பண்ணிக்கிறேன். ஒன்பதே முக்கால் இன்ச்சு வந்தது. ஒரு ஆஃப் இன்ச்சு வந்துட்டு எக்ஸ்ட்ரா லூஸ் அலவன்ஸ்க்காக விட்டுட்டு அதுக்கப்புறம் தையல் அலவன்ஸ்க்கு ஒன்றரை இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். கீழே வந்துட்டு வேஸ்ட்டோட அளவு முப்பத்தஞ்சு இன்ச்சு. முப்பத்தஞ்சு இன்ச்சை நாலாக டிவைட் பண்ணோம் அப்படின்னா எட்டரை இன்ச்சு வருது. அந்த எட்டரை இன்ச்சிலேருந்து மார்க் பண்ணிவிட்டு ஒரு இன்ச்சு லூஸுக்காக நான் விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவை நான் விட்டுக்கிட்டேன். ஓகேங்களா? இப்போது இடுப்பு சுற்றளவு வந்து அவங்களோடது நாற்பத்தி மூணு இருந்தது. எல்லாருக்கும் இப்படி தான் வருமா முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது சைஸ் உள்ளவங்களுக்கு அப்படின்னா அப்படி கிடையாது. இவங்களுக்கு கொஞ்சம் டம்மி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. அவங்க சொன்னாங்க எனக்கு வந்து க்ளோஸாக இருக்க மாதிரி, அதாவது வயிறு தெரியக்கூடாது, அதே மாதிரி சைடு ஓப்பனும் வந்து ரொம்ப பெருசாக வேண்டாம், எனக்கு க்ளோஸாக இருக்க மாதிரி நீட்டாக தைச்சி கொடுங்க அப்படின்னாங்க. அதனால வந்துட்டு நான் அவங்கள அளவு எடுத்துக்கிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு வந்துட்டு அளவு எடுக்க முடியல, அவங்க வந்து ஒரு ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ப்ளவுஸில் இருந்து டூ இன்ச்சஸ் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாவே மேக்ஸிமம் அந்த அளவு வந்து சரியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த நாற்பத்தி மூணு இன்ச்சையும் நாலாக டிவைட் பண்ணி பத்தே முக்கால் வந்தது. அதை வச்சுக்கிட்டு ஒரு இன்ச் வந்து தையலுக்கான அளவு நான் மார்க் பண்ணிட்டேன். இப்போ கீழே வந்துட்டு மார்க் பண்ணலாம். இந்த நம்ம அளவு எடுத்தோம் இல்லைங்களா, இப்போ இந்த பக்கம் நம்ம பத்தே முக்கால் எடுத்திருக்கோம் அப்படின்னா கீழே வந்து ஒன் இன்ச்சு வந்து ப்ளஸ் பண்ணி பதினொன்னே முக்காலுக்கு அளவு பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அப்போது மேலே இருந்து அந்த அளவை டச் பண்ணுற மாதிரி ஒரு கோடு போட்டு விட்டுக்கலாம். நான் வந்து ஏதோ ஒரு நினப்பில் அந்த பக்கம் மார்க் பண்ணிட்டேன், சாரி. நம்ம அளவுல இருந்து கரெக்டாக இந்த பக்கம் பதினொன்னே முக்காலுக்கு மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதுதான் கரெக்டான அளவு. ஓகேங்களா? இப்போ தையலுக்காக ஆஃப் ஆஃப் இன்ச் நம்ம வந்து மடித்து வைப்போம் இல்லைங்களா, அதுக்காக ஒரு இன்ச்சு உள்ளே மடிக்க ஆஃப் இன்ச்சு, மடிப்புக்கு ஒரு இன்ச்சு, சாரி ஆஃப் இன்ச்சு. அப்போ ஒரு இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டு விட்டுக்கலாம். ஓகேங்களா? இதுதான் சுடிதாருக்கான மெஷர்மெண்ட். உங்களுக்கு எவ்வளோ லூஸு தேவைப்படுதோ அவ்வளோ லூஸுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டால் மட்டும் அளவுகள் வந்து வித்தியாசப்படாமல் கரெக்டாக உங்களோட ஸ்ட்ரெச்சருக்கு தகுந்த மாதிரி வந்துடும். ஓகேங்களா? இப்போ நான் அது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போது ஷோல்டருக்கான அளவு நம்ம கீழே எவ்வளோ வச்சோம், ஆம்கோலோட லென்த்து ஆறரை வச்சோமா, ஷோல்டரும் அதே தான் ஆறரைக்கு நான் வந்துட்டு மார்க் பண்ணிவிட்டு அதை ஒரு பாக்ஸ் மாதிரி நான் கோடு போட்டு விட்டுக்கிறேன். எப்பயும் போல் பெரிய சைஸ் அளவு உள்ளவங்களுக்கு ஒன்றரை இன்ச்சு வந்துட்டு நம்ம மார்க் பண்ணுவோம். அதே மாதிரி ஒன்றரை இன்ச்சுக்கு வந்துட்டு நான் ஆம்கோலோட அளவு வந்து மார்க் பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போது ஆம்கோலோட லென்த்தை வந்து செ சென்டர் பண்ணிவிட்டு அதையும் இதையும் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி அப்படியே வளைவாக கொண்டு போயிட்டோம் அப்படின்னா அதுவே நமக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இப்போது நெக்கோட அகலமும் ஷோல்டரோட அகலமும் நமக்கு எவ்வளோ தேவை அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நான் வந்துட்டு ரெண்டாக டிவைட் பண்ணிக்கிட்டேன். அதாவது ஷோல்டர்லேருந்து நெக்கு வரைக்கும் எவ்வளோ இருக்கோ அதை பாதியாக பிரித்து நான் வந்துட்டு போட்டு விட்டுக்கிட்டேன். ஓகேங்களா? இப்போது அதுலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக நெக்குக்காக ஒரு கோடு போட்டு விட்டுக்கிறேன். எனக்கு ஆறரை இன்ச்சு நெக் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால நான் ஆறரை இன்ச்சுக்கே வந்துட்டு மார்க் பண்ணி விட்டுக்கிட்டேன். உங்களுக்கு மேலே வேணும் அப்படின்னா ஒரு எனக்கு அஞ்சரை போதும்னாலும் அஞ்சரைக்கு வச்சுக்கோங்க, ஆறு வேணும்னாலும் ஆறுக்கு வச்சுக்கோங்க. எவ்வளோ உங்களுக்கு தேவைப்படுதோ அவ்வளோ வச்சுக்கோங்க. நான் இப்போவே வந்து பேக் நெக்குக்காக நான் ஒரு ரெண்டு இன்ச்சு சேர்த்திக்கிட்டேன். சாரி ஒன்றரை இன்ச்சு நான் சேர்த்திக்கிட்டேன். எட் அவங்க வந்து எட்டு இன்ச்சுக்கு கேட்டிருந்தாங்க. ஓரளவுக்கு டீப்பாக நெக் இருக்கணும் அப்படின்னு சொன்னனால நான் வந்துட்டு அந்த அளவுக்கு டீப்பாக நான் வந்து இறக்கி விட்டுக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பண்ணிக்கோங்க. இப்போது கீழேருந்து ஒன் இன்ச்சுக்கு நான் ஸ்லாண்டிங்காக ஒரு மார்க் பண்ணி சென்டர்லேருந்து அப்படியே அந்த ஒன் இன்ச்சை டச் பண்ணுற மாதிரி ஒரு வளைவு கொடுத்து நம்ம லைனிங்கை கட் பண்ணோம் அப்படின்னா சுடிதார் கட்டிங் வந்து ரொம்ப அழகாக நீட்டாக உட்காரும். தைக்கும்போது நமக்கு வந்துட்டு கீழே லைனிங் வந்துட்டு நம்ம வாஷ் பண்ணதுக்கப்புறமும் கீழே இறங்காமல் வெளியே தெரியாமல் அசிங்கமாக இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த வளைவு. அதே மாதிரி சுடிதார் வந்துட்டு கொஞ்சம் நீட்டாக அதே ஃபிட்டிங்கில் வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப நம்ம அப்படியே நேராக கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா தைச்சி போடும்போது ஒரு டைம் ரெண்டு டைம் அழகாக இருக்கும். ஆனால் அது போக போக அந்த அளவுக்கு வந்து சேஃப் கொடுக்காது. அந்த ஒரு அழகான சேஃப் வரணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வளைவு கொடுக்குறோம். சரிங்களா? இப்போது நான் சுடிதார் வந்துட்டு கீழேருந்து அப்படியே கட் பண்ணிக்கிறேன். கீழே வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அன்ஈவனாக இருந்தது, அதனால் நான் அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அளவு. உங்களுக்கு எங்கெங்கே நாச்சஸ் போடணுமோ அங்கங்கே மறக்காமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நாச்சஸ் போட்டு விட்டுக்கிட்டோம் அப்படின்னா தைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி மார்க் பண்ணி அதை வந்துட்டு வீலர் வச்சு நல்லா ரோல் பண்ணி விட்டுக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம தைக்கும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ உட்காந்து எதுக்கு பேக் சைடுக்கு என்ன அளவு, ஃப்ரண்ட் சைடு என்ன அளவு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க வேண்டாம். இவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கிறனால இவங்களுக்கு வந்து பின்னாடி டாட் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் இன்னொரு டைம் வேறு ஏதாவது நான் சுடிதார் கட் பண்ணும்போது டாட்டுக்கான அளவு எப்படி மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து அந்த சுடிதார் கட் பண்ணும்போது காட்டுறேன். இவங்க வேணாம், எனக்கு எனக்கு இப்படியே இருந்தால் ஓகே. ஏன்னா டம்மி இருக்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா நல்லா இருக்காது. அதனால அவங்களும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான். இப்போது நான் சுடிதாரை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்தது வந்துட்டு நம்ம ஹேண்டை வந்து கட் பண்ணி எடுக்கணும். அதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட் பார்ட்டை எடுத்துக்கோங்க. அது வந்துட்டு ஆம்கோல் ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம லைட்டாக கீழே இருந்து அந்த சென்டர்லேருந்து கீழே வளைவு வரையிலும் ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு வந்துட்டு மார்க் பண்ணால் போதும், அதுவே கரெக்டாக இருக்கும். உள்ளே மார்க் பண்ணி அப்படியே கட் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். இது முன்பகுதி அப்படிங்கிறதுக்காக அதுக்கு ஒரு நாச்சஸ் போட்டு விட்டுக்கிட்டேன். சுடிதாரில் வந்து இந்த ஒரு அளவுக்கு தானே நீங்கள் கட்டிங் போட்டு காட்டியிருக்கீங்க, எங்களுக்கு வெவ்வேறு அளவுகளில் வந்து கட்டிங் தேவைப்படுது அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன அளவோ அதை நான் வந்து கட்டிங் போட்டு காட்டுறேன். ஓகேங்களா? நான் ரொம்ப கொஞ்சம் பிஸியாக இருக்கேங்க, அதனால என்னால் வந்துட்டு நிறைய வீடியோஸ் போட முடியல. ஆனால் நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நான் வந்துட்டு வீடியோஸ் போடுறதுக்கான முயற்சியை வந்து நான் பண்ணுறேன். இப்போது லைனிங்கை வந்து சுடிதார் மெட்டீரியல் மேலே போட்டு ஒரே மாதிரி ஈவனாக, அதாவது சுடிதார் மெட்டீரியல் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கிற மாதிரி பார்த்து கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பத்தலைன்னா கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எப்படி ஒரு ஒன்றரை இன்ச்சு ஒரு இன்ச்சு அளவுக்கு நமக்கு எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா தைக்கும்போது நமக்கு எதுலையாவது மிஸ்டேக் வர மாதிரி இருந்துச்சுன்னா கூட அதில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வராது, பட் இருந்தாலும் எக்ஸ்ட்ரா தான் நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். ஸ்டிச் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து கிளாத்தை வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அந்த எக்ஸ்ட்ரா துணியை வந்து கட் பண்ணணும். ஓகேங்களா? இப்போது ஸ்லீவை வந்து கட் பண்ணலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு ஸ்லீவை வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே துணி அதிகமாக இருந்தது, பெரிய துணியாக இருந்துச்சு, மீட்டர் நல்லா பெருசாக இருந்ததுனால நான் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு மட்டும் மடித்து விட்டுக்கிட்டேன். நாலாக நான் வந்து ஃபோல்டு பண்ணியிருக்கேன். கீழே வந்து மடிச்சு அடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணிட்டேன். லென்த்து வந்து பதினாலரை இன்ச்சு நான் வந்துட்டு லென்த்து மார்க் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இப்போது ஈஸியாக உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் கட் பண்ண அளவுலேருந்தே உங்களோட இதை வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இப்போது மேலேருந்து ஒரு மூன்றரை இன்ச்சுக்கு வந்துட்டு கீழே வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். சரிங்களா? மேலேருந்து ஆம்கோலுக்காக ஒரு மூன்றரை இன்ச் நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஒரு சின்ன கோடு போட்டு விட்டுக்கோங்க. இப்போ நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா பாடி சுற்றளவு, அதை எடுத்து நீங்கள் அதனோட ஆம்கோலை இப்படி போட்டு நீங்கள் அதை மார்க் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதனோட அளவு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக கரெக்டாக வரும். இதுவும் ஒரு மெத்தடு. நான் இன்னொரு டைம் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக எப்படி கட் பண்ணுறதுன்னு நான் காட்டுறேன். எனக்கு கொஞ்சம் இதில் டைம் பத்தாததுனால நான் என்னோடய கட்டிங் ஸ்பீடை வந்து நான் எப்பயும் பண்ணுற மாதிரியே நான் பண்ணிட்டு போயிட்டேன். இது கஸ்டமருக்கு வந்து கொஞ்சம் அர்ஜெண்ட்டான துணி, அதனால் நான் வந்துட்டு என்னோடய மெத்தட்லேயே நான் வேகமாக கட் பண்ணிக்கிட்டேன்.
கையோட சுற்றளவு எவ்வளவோ அதை மார்க் பண்ணிவிட்டு அந்த ஆம்கோல் அளவையும் கையோட சுற்றளவையும் ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு கோடு போட்டு விட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா வந்து தையலுக்கான அளவுக்கு ஒரு கோடு போட்டு விட்டுக்கலாம். இவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி தான். உங்களுக்கு நிறைய மெத்தட் இருக்குது. அது ஒவ்வொன்றையும் நான் வந்துட்டு நான் வீடியோஸாக போடும்போது நீங்கள் பார்த்து அதன்படி நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னாவே உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்துடும். நீங்கள் எந்த கட்டிங் போடணுன்னாலும் பயப்படாமல் நீங்கள் வந்துட்டு கட்டிங் பண்ணலாம். மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு அளவா, இவங்க கட் பண்ணுறது ஒரு அளவா அப்படின்னெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகிக்கவே வேண்டாம். நீங்கள் எந்த பக்கம் போட்டு நீங்கள் எப்படி கட் பண்ணாலும் எந்த மெத்தட் யூஸ் பண்ணாலும் உங்களோட அளவுகள் வந்து அந்த தேவையானதுக்கு வந்து நிற்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து போடுற கட்டிங் நம்ம சரியாக தான் போடுறோம் அப்படிங்கிறது உங்களால் நீங்களே புரிஞ்சிக்க முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் பயப்படவே வேண்டாம். ரொம்ப ஈஸியாக அழகாக பர்ஃபெக்டிங்கான ஃபினிஷிங்கான ஒரு சுடிதாரை வந்து நீங்களே கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போது முன்னாடி வந்துட்டு ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு வந்து கைக்கு வந்து நான் முன்னாடி ஆம்கோலில் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃப்ரண்ட்டு பகுதி அப்படின்னு தெரியறதுக்காக ஒரு நாச்சஸ் போட்டு விட்டுக்கிட்டேன். இதுக்கு வந்து லைனிங் தேவைப்படலை, அதனால நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், டாப்ஸ் வந்து கட்டிங் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் பேண்ட்டு கட்டிங் பண்ணி காட்டுறேன். பேண்ட்டு வந்துட்டு இது ஒரு காட்டன் கிளாத்து, நல்லா தாராளமாகவே துணி இருந்தது. உங்களுக்கு எந்த பக்கம் போட்டால் பேண்ட்டு கிளாத் வந்து உங்களுக்கு லென்த்து கரெக்டாக கிடைக்கும், எவ்வளோ எந்த சைடு போட்டோன்னா உங்களுக்கு வந்துட்டு இடுப்புக்கான இதுவும் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த சைடு போட்டால் உங்களோட பேண்ட் வந்து கரெக்டாக இருக்குமோ அந்த பக்கம் நீங்கள் போட்டுக்கோங்க. இது எப்படி போட்டாலுமே நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த பேண்ட்டோட உயரம் இந்த பக்கம் இந்த டிசைனில் தான் வர மாதிரி இருந்துச்சு. நான் அதனால் இந்த பக்கமே வச்சு விட்டுக்கிட்டேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கீழே காலுக்கு வந்துட்டு அளவு எடுக்க போகிறோம். கால்லேருந்து மடிச்சு அடிக்கிறதுக்கு ரெண்டு இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணி போட்டுக்கலாம். ஓகேங்களா? பேண்ட்டு வந்து நான் கேன்வாஸ் வச்சு அடிக்க போகிறேன். அதனால் எனக்கு ரெண்டு இன்ச்சு தேவைப்படுது. நான் ஃபஸ்ட்டு ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டேன். திரும்பவும் ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணி ரெண்டு இன்ச்சுக்கு நான் வந்துட்டு மார்க் பண்ணிக்கிட்டேன். ஓகேங்களா? அந்த ஒரு இன்ச்சு கேன்வாஸ் என்கிட்ட இருக்குது காலுக்கு வைக்கிறது. அதனால் வந்துட்டு நான் வந்து ரெண்டு இன்ச்சாக ஒரு இது ஒரு இது வந்து மடிக்கிறதுக்கு இன்னொன்று வந்து அதனோட அளவுக்கு வந்துடும். ஓகேங்களா? இப்போது நான் ஏழு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டேன். ஒரு இன்ச்சு வந்துட்டு எக்ஸ்ட்ரா தையலுக்காக நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். ஓகேங்களா? உங்களுக்கு கால் சுற்றளவு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. சில பேருக்கு வந்துட்டு பதிமூன்றரை வரும், சில பேருக்கு வந்துட்டு பன்னெண்டரை கூட வரும். அது உங்களோட கால் சுற்றளவு எவ்வளோ வருதோ அதை பொறுத்து தான். இப்போது இவங்களோட இடுப்பு சுற்றளவு வந்துட்டு ஃபிஃப்டி ஒன் வந்தது. நான் வந்து அதை நாலாக டிவைட் பண்ணி என்ன ஆன்சர் வருதோ அதுதான் இடுப்புக்கான சுற்றளவு. இப்போ நான் அதை வந்துட்டு எனக்கு மறக்கக்கூடாதுன்னு நான் நோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா உயரம் அளக்கிறேன். அதாவது ஏழரை இன்ச்சு நம்ம மேலே டாப்புக்கு போக ஏழரை இன்ச் இருக்கு இல்லைங்களா, அதை கீழேருந்து மைனஸ் பண்ணிவிட்டு நாற்பது இன்ச்சு இந்த சுடிதாரோட அளவு. ஏழரையை வந்துட்டு மைனஸ் பண்ணிவிட்டு எங்கே நாற்பது இன்ச்சு வருதோ அந்த அளவுக்கு நான் மார்க் பண்ணி உயரத்தோட இடத்த வந்து நான் வந்து அளந்து ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டு விட்டுக்கிட்டேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்துட்டு அந்த உயரத்தோட அளவுலேருந்து, அதாவது ஓப்பன் சைடு இருக்கு இல்லைங்களா, அந்த ஓப்பன் சைடு ஒன்பது அல்லது ஒன்பதரை இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆறரை இன்ச்சை மைனஸ் பண்ணிவிட்டு பதினஞ்சரை இன்ச்சுக்கு வந்துட்டு நான் மார்க் பண்ணி விட்டுக்கிட்டேன். அது வந்துட்டு இன்னொரு டைம் நான் டீட்டெயிலாக இன்னும் நல்ல கிளியராக தெரிகிற ட்ரெஸ்ஸில் வந்துட்டு நான் அந்த அளவை எழுதி உங்களுக்கு நான் மார்க் பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா? இப்போது ஒன்றரை இன்ச்சுக்கு வந்துட்டு ஒரு கோடு போட்டுட்டு அதில் ஒரு கர்வ் மாதிரி மார்க் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அந்த கர்வ் மார்க்லேருந்து இங்கேருந்து லைட்டாக ஸ்லாண்டிங்காக ஒரு ஒரு இன்ச்சுக்கு வந்து தையலுக்கும் போட்டு ஒரு லைட் ஸ்லாண்டிங்கில் ஒரு கோடு போட்டு விட்டேன். இப்போ அங்கேருந்து அப்படியே வளைச்சி கொண்டு வந்து இங்கே துணியை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம பேண்ட்டை வந்து கட் பண்ணி ப போடும்போது எவ்வளோ நம்ம குண்டாக இருந்தாலும் கால் வந்து குண்டாகவும் காட்டாது. ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கும் இந்த மெத்தட் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பேண்ட்டை கட் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் பர்ஃபெக்டாகவும் இருக்கும். கீழேருந்து அப்படியே கொண்டு போய் அந்த கர்வ் இருந்தது இல்லையா, அந்த இடத்துல அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது மேலே கர்வுக்கான உயரத்துலேருந்து கட் பண்ணிக்கலாம். நமக்கு இது வந்து எக்ஸ்ட்ரா துணி, அதனால நான் அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உயரம் நமக்கு எவ்வளோ தேவையோ அதில் நம்ம மார்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, இப்போ நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்படியே அந்த வளைவை வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணி அந்த வளைவு கர்வ் வரும்போது அந்த இடத்துல கர்வாக போய் கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா பேண்ட் வந்து இந்த மாதிரி அழகாக வந்துட்டு நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இந்த சேஃபில் நம்ம தைக்கும்போது உங்களுக்கே தெரியும் பேண்ட்டு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ கீழே வந்துட்டு நான் ஒரு நாச்சஸ் போட்டு விட்டுக்கிறேன். நமக்கு எவ்வளோ தூரத்துக்கு மடிக்கணுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நான் நாச்சஸ் போட்டு விட்டுக்கிட்டேன். இப்போது கீழ் பார்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பெல்ட்டு பகுதி நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதில் வந்துட்டு எக்ஸ்ட்ரா இருந்துச்சு இல்லைங்களா, நம்ம கால் பகுதி கட் பண்ணோம்ல, அது வந்து கொஞ்சம் லென்த் அதிகமாகவே இருந்தது. நான் அதனால் அந்த பகுதி எடுத்துக்கிட்டேன். பேண்ட்டுக்கான இடுப்பு சுற்றளவு வந்து ஐம்பத்தி ஒரு இன்ச்சு. அந்த ஐம்பத்தி ஒரு இன்ச்சை நாலாக டிவைட் பண்ணி வர ஆன்சரும் ப்ளஸ் ஒன் இன்ச்சு நான் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்போது நம்ம அந்த மாதிரி ஆட் பண்ணி ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கிட்டோம். இது வந்து என்ன அப்படின்னா அகலம், சரிங்களா? உயரத்துக்கான அளவு வந்துட்டு பத்தரை இன்ச்சு எனக்கு தேவைப்படுது. நான் பத்தரை இன்ச்சை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதை வந்துட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் ஒரு இன்ச்சு தான் வைப்போம். எனக்கு இந்த மேலே எட்ஜஸ் இல்லாததுனால எனக்கு மடிச்சடிக்க இன்னொரு ஆஃப் இன்ச்சு தேவைப்படுது. அதனால் நான் ஒன்றரை இன்ச்சுக்கு வந்துட்டு நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். ஓகேங்களா? இப்போது நாலு துணியும் வந்துட்டு ஈவனாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. நாலு கிளாத்து இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. எனக்கு இருக்குது. ஓகேங்களா? இப்போது நம்ம சுற்றியும் அதை கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அந்த இடத்துல வந்து எனக்கு கீழே வர மாதிரி நான் பார்த்துக்கிறேன். கீழே வந்துட்டு எவ்வளோ ஜாயிண்டிங் தேவைப்படுதோ அந்த நாலு துணிக்குமே ஜாயிண்டிங் போட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்படி நீங்கள் பேண்ட்டை வந்துட்டு ஈஸியாக கட் பண்ணி, பேண்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இன்னொரு டைமும் நான் வந்து உங்களுக்கு இதை ரொம்ப டீட்டெயிலாக ஒரு ப்ளைனான பேண்ட் இருக்கும்போது நான் உங்களுக்கு அதை போட்டு காட்டுறேன். இப்போது எனக்கு ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு இது வந்து நாலாக ஃபோல்டிங்கில் இருந்த துணி, இது வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு நான் நாடாவுக்காக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இது எக்ஸ்ட்ரா கிளாத்து.
அவ்வளோதான், சுடிதார் கட்டிங் முடிஞ்சது.